நம்ம Tamilnadu cm அவங்க Satasapai யில Pongal பரிசா ஒரு ஆயிரம் ரூபாயாவது அறிவிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில நடந்த விவாதத்தை பார்த்துக்கிட்டே தேன் மிட்டாய் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
அந்த
அந்த நேரம் தான் பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய டவுட் வந்துச்சு. தேன் மிட்டாயில உண்மையிலேயே தேன் இருக்குதா இல்லையா, சரி செக் பண்ணி பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தேன் மிட்டாயை மட்டும் கையில எடுத்து ரெண்டா பிச்சு பார்த்தா அடடா, தேன் மிட்டாயில உண்மையிலேயே தேன் இருக்குதுங்க.
ஒரே
அப்படியே உங்களுக்கு ஒரு குட் நியூஸ்ன்னு சொல்லட்டுமா, நம்ம சேனல் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியாச்சு உங்களோட சப்போர்ட்டால மட்டும்தான்.
சோ
இன்னைக்கு நம்ம தேன் மிட்டாயில மில்க் ஷேக் தாங்க பண்ண போறோம். தேன் மிட்டாய், Strawberry ஐஸ்கிரீம், மில்க்னு கையில கிடைச்ச எல்லாத்தையுமே ஜார்ல போட்டு மிக்ஸி ஆன் பண்ணா மிக்ஸி சும்மா சுத்திக்கிட்டு இருக்கு. ஜார்ல ஏதோ டெக்னிக்கல் எரர் போலங்க. ஆட்டோல அஜித் சார் கண்ணாடியை திருப்பின மாதிரி நான் அப்படியே மிக்ஸி ஜாரை திருப்பிட்டு போட்டு பார்த்தேன். சூப்பரா தேன் மிட்டாய் மில்க் ஷேக் ரெடி ஆகி போச்சுங்க. ஃபைனலா கண்ணாடி கப்ல சாக்லேட் சிரப் வச்சு கோட்டிங்லாம் கொடுத்துட்டு எனக்கு ஒண்ணு எங்க அம்மாக்கு ஒண்ணுன்னு ரெண்டு கப்ல ஊத்தி எடுத்துட்டு மேல கொஞ்சம் ஐஸ்கிரீம் எல்லாம் போட்டு, இது என்னடா காம்பினேஷன் தான் நினைக்காதீங்க, ஐஸ்கிரீம் போட்டா சூப்பரா இருக்குங்க. எங்க அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சூப்பரா இருக்குனாங்க. நானும் என்னோட பங்கை குடிச்சு பார்த்தேன். டேஸ்ட் சொல்ற அளவுக்கு பெருசா இல்லைனாலும் ஆவரேஜா இருந்துங்க. நீங்களும் கண்டிப்பா வீட்டுல ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா தாங்க இருக்கு.
Love you all guys.